முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவிலான அனைத்து வகையான போட்டிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. சேலம் மாவட்டத்திலே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் பல்வேறு மையங்களிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த வகையிலே ஹாக்கியானது நேற்றைய தினம் சென்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியிலே பெண்களுக்கான ஹாக்கி போட்டி நடைபெற்று முடிந்தது. இன்று சேலம் சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியிலே ஆண்களுக்கான மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான ஹாக்கி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநேகமாக நான் இன்றைய தினம் மாலையிலே இறுதிப் போட்டி நடைபெறும். அந்த இறுதிப் போட்டியிலே வெல்பவர்களுக்கு குழு போட்டிகளுக்கு ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கு 3000 ரூபாயும், நின்றவர்களுக்கு 2000 ரூபாயும், மூன்றாவது இடம் பிடித்தவர்களுக்கு 1000 ரூபாயும் நமது தமிழக அரசானது வழங்கி கொண்டு வருகிறது. இதில் வெற்றி பெற்ற அணி வருகின்ற அக்டோபர் மாதம் சென்னையிலே நடைபெறக்கூடிய மாநில அளவிலான போட்டியிலே பங்கு பெறுவார்கள். அந்த போட்டியிலே வெற்றி பெற்று முதலாம் இடம் பிடிக்கும் விளையாட்டு வீரர்களுக்கு அணி விளையாட்டு போட்டிகளுக்கு ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் 75,000 ரூபாயும், இரண்டாம் இடம் பிடிப்பவர்களுக்கு 50,000 ரூபாயும், மூன்றாம் இடம் பிடிப்பவர்களுக்கு 25,000 ரூபாயும் தமிழக அரசானது வழங்குகிறது. அதே போல தனிநபர் போட்டியிலே விளையாடி வெற்றி பெறும், மாநில அளவிலான போட்டியிலே வெற்றி பெறும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு முதல் இடம் பிடிப்பவர்களுக்கு ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் இடம் பிடிப்பவர்களுக்கு 75,000-மும், மூன்றாம் இடம் பிடிக்கும் விளையாட்டு வீரர்களுக்கு 50,000 ரூபாயும் நமது தமிழக அரசானது வழங்கி இந்த வகையான விளையாட்டு வீரர்களை மிகவும் ஊக்கப்படுத்தி வருகிறது. நான் சேலம் மாவட்ட ஹாக்கி விளையாட்டு சங்கத்தின் தலைவராக தொண்டாற்றி வருகிறேன். என்னுடைய பெயர் ராபர்ட் கிறிஸ்டோபர்.